சென்னை அருகே தங்க நகை வியாபாரியை தனியார் ரிசார்ட்டில் அடைத்து வைத்து பணம், நகையை பறித்துச் சென்ற கும்பலைச் சேர்ந்த முக்கிய குற்றவாளி சிக்கியுள்ளார். ஜெராக்ஸ் எடுக்கப்பட்ட போலி பணக்கட்டுக்களை காட்டி மோசடியை அரங்கேற்றிய குற்றவாளி சிக்கியது எப்படி?
சென்னையைச் சேர்ந்த தங்க நகைக்கடை வியாபாரி தியாகராஜன், இவருக்கு சிவா என்கின்ற சத்தியமூர்த்தி என்பவர் அறிமுகமாகியுள்ளார். தியாகராஜன் தங்க நகைக்கடை வியாபாரம் செய்து வந்ததைக் கண்ட சிவா அவரிடம் மோசடி செய்து பணம் பறிக்க திட்டம் போட்டுள்ளார். அதன்படி சதுரங்க வேட்டை படப்பாணியில் கூட்டாளிகளுடன் சேர்ந்து திட்டம் தீட்டியிருக்கிறார். காவல்துறையைச் சேர்ந்த தலைமை காவலர் ஞானசேகரன் மற்றும் சக்திவேல், முருகன் ஆகிய மூவரையும் கூட்டு சேர்த்து கொண்டு மோசடி திட்டத்தை தீட்டியுள்ளார் சிவா. நகைக்கடை வியாபாரியிடம் பணம் பறிக்க நாளும் குறித்துள்ளார். அதன்படி ஜெராக்ஸ் மெஷின் ஒன்றை விலைக்கு வாங்கிய அந்த கும்பல் பணத்தை கட்டுக்கட்டாக அச்சடித்துள்ளது. அவற்றை அடுக்கி அதற்கு மேல் ஒரிஜினல் பணத்தை வைத்து கட்டுக்கட்டாக பணம் இருப்பது போல வீடியோ எடுத்துள்ளனர். பின்னர் அந்த பணம் அனைத்தும் அரசுக்கு கணக்கு காட்டப்படாத பிளாக் மணி என்றும் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தால் அதற்கு பதிலாக 3 லட்சம் ரூபாய் பிளாக் மணியை தருவதாகவும் தியாகராஜனுக்கு ஆசை காட்டியுள்ளனர். மேலும் தங்களிடம் பழைய தங்கம் இருப்பதாகவும் அதை பாதி விலைக்கு கொடுப்பதாகவும் கூறியுள்ளனர். இதனை நம்பிய தியாகராஜனை பணத்துடன் கோவளம் கடற்கரை ஒட்டியுள்ள ரிசார்ட் ஒன்றுக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி தியாகராஜன் தனியார் ரிசார்ட்டுக்கு சென்றுள்ளார். ரிசார்ட்டில் இவர்கள் நால்வரும் ஏற்கனவே அறை எடுத்து தங்கியிருந்தனர். ரிசார்ட் உள்ளே பணத்துடன் சென்ற தியாகராஜனை நால்வரும் சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து தாக்கியுள்ளனர். மேலும் அவரை அங்கிருந்த அறை ஒன்றில் அடைத்து வைத்துள்ளனர். அவர் கொண்டு வந்த 3,70,000 ரூபாய் ரொக்க பணத்தை பறித்து கொண்ட அந்த கும்பல் அவர் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயின், ஒரு செல்போன் ஆகியவற்றையும் பறித்து கொண்டனர். பின்னர் ஒரு நாள் முழுவதும் தனியார் ரிசார்ட்டில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்த பின் அவரை அனுப்பிவிட்டு தப்பியிருக்கின்றனர். பாதிக்கப்பட்ட தியாகராஜன் இதுகுறித்து கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தனிப்படை அமைத்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியதில் காவல்துறையைச் சேர்ந்த ஏட்டு ஞானசேகரன் மற்றும் சக்திவேல், முருகன் ஆகிய மூவரை கைது செய்தனர்.
முக்கிய குற்றவாளியான சிவா மட்டும் தலைமறைவாக இருந்து வந்தார். 2 தினங்களுக்கு முன் அவரும் சிக்கியுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துவரக்குறிச்சி காவல் நிலையத்தில் சிவா மீது தங்க பிஸ்கட் விற்பனை செய்வதாக ஆசை வார்த்தை கூறி பண மோசடி செய்த வழக்கு, கஞ்சா, பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரிய வந்துள்ளது. பிடிபட்ட சிவாவிடம் இருந்து போலி பணம் அச்சடிக்க பயன்படுத்தப்பட்ட ஜெராக்ஸ் மெஷின், 80 கட்டு பேப்பர், 100, 200, 500 என போலி பணக்கட்டுகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் 50,000 ரூபாய் பணமும் தங்க மோதிரம், ஒரு செல்போன் ஆகியவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். குற்றவாளிகளை துரிதமாக செயல்பட்டு பிடித்த தனிப்படை போலீசாரை தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் வெகுவாக பாராட்டியுள்ளார்.